நிலைத்திருந்தாடி. பக்கத்துல பக்கத்துல மடியில் இருக்கும் குழந்தை உன் வயிற்றிலே இருக்கிற பொழுது ஆறாவது மாதத்திலிருந்தே உன் வீட்டில் பிரச்சனையும் சண்டையும் ஏற்பட்டதுண்டு. அதுக்கு உன் கணவன் வழியை சார்ந்த பொம்பளைகள் ஒரு காரணம். கூடி மாடி இருக்கிற ஆம்பளைகள் எல்லாம் உட்கார்ந்துக்கிட்டாங்க, எவனும் தட்டி கேட்கல. அதுல உன்னை கழுத்துல அடிக்கிறதுக்கு வந்து பெரிய பிரச்சனை நடந்ததம்மா. உண்மையா இல்லையா? காலில் விழுந்துட்டு வா. புன்னகையோடு வாழ்ந்த மகளை புன்னகைகளை பறித்து பெரும் பகையை உருவாக்கி வேதனைகளை சுமர்த்தி இப்போதைக்கு அந்த வாழ்க்கை நமக்கு ரசிக்குமா, தொடருமா, மனசு திருந்துமா அப்படிங்கிற மனக்குழப்பம் உள்ளத்துல. மீண்டும் அங்க போய் இருக்கலாமா, இல்லாட்டா அவரை இங்க கூப்பிட்டுறலாமா?
போய் வாழ்ந்தா கல்யாணம் பண்ணி இல்லைன்னா சரியான முறையில்
செட்டில்மெண்ட் கொடுத்துடணுங்கிற
செட்டில்மெண்ட்லாம் வேண்டாம். எனக்கு ரெண்டு சொத்துன்ற பேச்சே வேண்டாம். என் பிள்ளைய காப்பாற்ற ரொம்ப கொடுத்தாங்க. அது எதையும் நான் என் தாய் தகப்பன் பார்த்துக்கிட்டா.
ஒரே ஒரு விஷயம்தான். கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாளுக்கு பிறகுதான் முடிவு கிடைக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கணும். அதற்கிடையில ஒரு முறை பஞ்சாயத்து பேசுறதுக்கு வருவார்கள். என்னை கேட்காம நீ முடிவே சொல்லக்கூடாது. காலில் விட்டு வாங்க. பிள்ளைய அடிச்சிடாத. தவிர்க்க முடியாதது பச்சை குழந்தையின் அழுகை. தாங்கிக் கொள்பவள் தான் தாயாவா. உண்மையா இல்லையடா? இந்தா அப்பா, தெளிந்த வாழ்க்கையாக அமைச்சு தார எல்லாம் வெற்றியா நடக்கும். செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்தப்பட்டாய் நீ, காப்பாற்றித்தாரப்பா. இந்தாப்பா நல்லாரு, சந்தோஷமாக்கும் பிள்ளைய. இந்தாப்பா நிறைய வரும். பொம்பளை பிள்ளை பிறக்கும்டா, காளீஸ்வரின்னு பேர் வச்சுக்கான். வர சொல்ல அந்த பையலை கட்டி கொடுத்துருவோம். அந்த பையனுக்கு நல்லா சந்தோஷமா இருக்கடா. போங்கடா. வெற்றிவேல் முருகனுக்கு சந்தோஷம். சாப்பிட்டு போங்க. அதே மதுரை மாநகர், என் குடும்பம் பிரிஞ்சு சின்ன பின்னமா இருக்குது ஐயா, என் பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனையும் நடக்குது ஐயான்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னம்மா குடும்பம் என்னம்மா பிரிஞ்சு பிரச்சனையா இருக்கு? எமோய் கால் வந்து என்னாச்சு பையன்? பொம்பளைக்கு பின்னால போயிருக்கானா? ஒரு குங்கும சிம்ல எடுத்து போயிட்டானே. கால் வந்து பூக்காரி அவ பொட்டுக்காரி பொங்கலுக்கு சொந்தம் கொண்ட முத்துமாரி. நல்ல பாட்டா? அவன் வந்தா அவளோட தான் வருவான். அவளை வேண்டாம்னு சொன்னா எனக்கு நீங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு அவ தான் உலகம். என்ன பண்றேன்? வேணுமா வேண்டாமா?
இல்லை.
உன் பிள்ளை வேணும், அவனுக்கு அவன் பொண்டாட்டி வேணும். இப்போ என்ன பண்ணலாம்?
ஏற்றுக்கிறது.
வெரி குட், அப்படி வா, நல்ல வழிக்கு கால் வந்துட்டு வா. நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா நான் எங்கள் அப்பா பேரைத்தான் வைப்பேன் அப்படின்னு அவன் பொண்டாட்டி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கள் அப்பா அப்படி என்ன வளர்த்தாரு, அதனால எங்கள் அப்பா பேரைத்தான் நான் வைப்பேன். எங்கள் அப்பா எனக்கு பிடிக்க பிடிக்கலங்கெல்லாம் கிடையாது, என்னை உயிராக நினச்சி வளர்த்தாரு. அந்த வார்த்தையை அவன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சந்தோஷமா இருக்கிறது நமக்கு நல்லது தானடா. குடும்பத்தோட வர வைக்கிறேன், இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான் வேற அப்படி. அதுக்கு புனிதமான வாழ்க்கையா அமைச்சிட்டான். உன் இஷ்டப்படி அந்த வாழ்க்கை சந்தோஷம். கர்மசாமிக்கு மதுரை மகனை பற்றி கேட்க வந்த தாயார், மாமகளே மகள் எங்கே இருக்கிறாள்? பெண்ணடியார். மகனை பற்றி கேட்க வந்த நீங்க
மகன்
யார் இது? கால். உனக்கு நேரம் சரியில்லைக்கா, கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாத்தையும் ஜெயிப்போம். நம்ம நல்ல காலில் விழலையே, இன்னொரு காலில் விழுத்துவா. இவங்களே அங்கே இல்லை. நீங்க மதுரையில் எங்க இருக்கீங்களா? எல்லையை தாண்டி இருக்கீங்க.
Bus stand.
தெரியும், ஆரப்பாளையம் நதியோரம் ஆத்தங்கரை ஓரம் தான் உங்க வீடா? கொஞ்சம் தள்ளி ஒரு ஒரு வாட்டர் டேங்க் இருக்கு, அது பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் வச்சிருக்காங்க சந்துக்குள்ள. அதை தாண்டி போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டு வந்துடுது. அதானே உங்க ஊர்? கால்.
தமிழ்நாட்டின் தலைநகரிலே யாரப்பா இருக்கா?
பையன் இருக்கு.
என்ன செய்தான்? என்ன செய்யணும் அவனுக்கு?
இல்லை.
நல்ல வேலை, நிரந்தரமான வேலை இருந்தா.
பையன் அவன் ரூமுக்கு வந்து சேர்றதுக்கு நைட்டில் பதினோரு மணி ஆகுது. நல்ல ம் ஃப்ரெண்ட்ஷிப், அருமையான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கான். ஆண் பெண்ணும் சேர்ந்த ஃப்ரெண்ட்ஷிப். அவனை திருத்தி கொண்டு வரணுங்கிறது எனக்கே பெரிய பாடுதான். கொஞ்சம் கிரகங்கள் ஒத்துழைக்கணும், புரியுதா? அனுபவம் வாய்ந்த ஒரு பொம்பளைய தோழமையா சுத்திருக்கான். கால் வந்துட்டு வாங்கோ. சொல்லுங்க, நாகரிகமா புரிஞ்சுட்டாங்க. எப்படி புரியும்? நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. அவன் பணத்தையே முதல்ல வந்து பணம்னு பார்க்கல, நம்ம சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு எவ்வளவு பணம் செலவழிச்சாலும் பரவாயில்ல, புரியுதா? அதனால அவனுடைய உள்ளத்தை திருப்பதுக்கு பார்க்கிறேன். நீங்க ரெண்டும் என்னைய நினைச்சு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க, கண்ண மூடி. இந்தாப்பா உங்க வழிக்கு அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சுத்தாரேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒன்றுமில்லை,
கிட்ட சின்ன
உபாயம் இதுவென்று உதவவே நான். வெற்றி உள்ளப்பா,
சின்ன பையன்
நிச்சயமா கிடைச்சாச்சுடா, சந்தோஷமா போயிட்டு வா.
வீடு.
வாக்கா கால் வா. அடுத்த உத்தரவுல அதை தீர்த்துருவான். பௌர்ணமிக்கு வந்து சேரு.
சரி.
ஆதரவான மனைவியை நேசி அதனை விடவா உயர்ந்தது காசி. பையனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? கல்யாணத்துக்கு தான் கேட்டேன். நான் சொன்னா வருத்தப்படுவியா? முற்கர்மங்களெல்லாம் கூடி மூன்றதோர் வினைகளில் மாட்டி திருமணம் என்ற சொல்லை சொன்னாலே அடுத்த முயற்சிக்கு ஏகப்பட்ட தடைகளும் வேதனைகளும் வந்து சேரும். இவைகளையெல்லாம் நீக்கி அதை நான் வாழ வைக்கிறதுக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று குளித்து புனித தீர்த்தம் ஆடி அங்கு கொடுக்கக்கூடிய திருநீற்றையும் தீர்த்தத்தையும் என் கையில் கொண்டு கொடுக்கும். உன் பிள்ளைக்கு திருமணத்தை வெற்றியாக்கிட்டார். கால் இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவர் சொன்ன சொல்லாகும். நல்ல பாட்டு தானே? இந்தாப்பா, இனிமேல் உனக்கு மனக்குழப்பமே வராது. தீர்த்தமாடி வர தீர்ந்தது உன் வினைகள். உன் பிள்ளைய புனிதமா வாழ வச்சாரு. வேற என்ன வேண்டும்? அந்த பணத்தெல்லாம் உன் கை வந்து சேர்க்கிற, இனி நஷ்டப்படாம உன்னை வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கும் வாழ்க்கை. நம்ம சொன்ன எவன் கேட்டான்? நல்ல காலில் உள்ள ஆத்திரப்பட்ட நல்ல வா போ. செந்துரனே, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் குடும்பம்லாம் எங்கடா இருக்கு? பக்கத்துல வா. ஒருவருடைய கிரகத்தின் காரணத்தால ஒரு பக்கத்து காலில் ஒரு பக்கத்துல வலி வேதனை இருக்கும், சரியா? அதே மாதிரி மூன்று வருட காலமாக தீர்க்க முடியாத கடன்பட்ட வேதனையும் துயரமும் நடக்கும். ஒவ்வொரு நாளும் எல்லாரும் நாலு மணிக்கு மேல தூங்குவாங்க. நான் நாலு மணிக்கு எதுக்கு உட்காந்துக்கிட்டேன். எனக்கு எந்த வேலை கிடைக்கும் போது எப்படி வருமானத்தை பார்க்க போறோம்னு தெரியாம நீ துயரப்படுகிறாய். கால் நோக்குவா. தூங்காத கண்ணென்று ஒன்று. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
இருக்க காசு வரணும், வண்டி நல்லா.
இந்தா காசை வாங்கித்தாரேன், உன் வண்டியை ஓட்டித்தாரேன், பேங்கில இருந்து கோர்ட்டுக்கு போகாம காப்பாத்தி தாரேன். போயிட்டு வாடா. திருமாங்கல்யம்னு சொன்னா உங்களுக்கு அது கல்யாணம் ஓப்பனா சொல்லணும். ஓகே வாங்க. சி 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 நான் வரல, நான் வரல, நான் வரல. மதுரையில் எந்த இடம்?
ஆண்டாள்.
கூடலழகர் பெருமாள் எங்க இருக்காரு?
சரியா இருக்கு.
ஆ சரி, பக்கத்தில் வாங்க.
சரி.
நான் சொல்றதை கேட்டா எல்லாமே நல்ல நடக்கும். என்ன, தங்கத்துல ஒரு பொட்டு தாலி செய்து பெருமாள் கோவிலில் காணிக்கை செய்து வைத்தால் செய்ததிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் திருமணம் தடைவிடாமல் நடக்கும். எப்ப கொடுக்கலாம்? புரட்டாசியிலே கொடுப்பது புண்ணியம் உண்டு. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி. வேற என்ன வேணும்? இந்த பணத்தை பூரா எடுத்து தந்துட்டேன், வெற்றி ஆயிடும்.
என்ன என்ன பெரிய திருமணம்.
பெரியவனுக்கு திருமணம் நடக்கும், சின்னவனுக்கு மூணு மாதம் கழிப்பு வந்து என்னை வந்து பாரு, வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கடன்களால் வேதனைப்பட்டு வந்தவர்கள் யாருப்பா? வாடா தம்பி. என்னடா கடன்? நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில் உண்டு.
மதுரையில் அங்கே போய் உட்காருங்க. இதோட யாருக்கு காலில் யாருக்கும் பிரச்சனை இருக்கா? என்ன அப்படியா? நம்ம ஒன்று சொன்னா அது ஒன்று சிந்திக்கும். ஓ ஓ ஓய் சரிண்ணா, கால் வந்துட்டு வா. வாங்க. அது மாறுமான்னு கேட்டேன். ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லி மருத்துவத்தில் சீட்டு இருக்கு. அந்த அறுவை சிகிச்சை செய்தால் அந்த பிள்ளைக்கு தெளிவு கிடைச்சிரும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இப்போ மூன்றாண்டு காலங்களாக தொழிலுக்கு மன வருத்தமும் குழப்பமும் நடந்துட்டு இருக்கு. இடம் மாறி போய் உழைக்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல தோன்றி மாறி போய் பார்த்தி அங்கே விருத்திப்படலை. உண்மையா இல்லையா? அதனால இந்த துன்பத்திலிருந்து மீளணுமே கருப்பசாமி, நீ நினைச்சா எங்களுக்கு பணம் தர முடியாதா? உன்னால எதுவுமே தர முடியும், ஏப்பா எங்களை இப்படி கஷ்டப்படுத்துறே அப்படின்னு கேட்க வந்துருக்கு. கால் வந்துட்டா பணம் கூடு அள்ளிட்டேன், கொடுத்துருவோமா? ஜோரா எல்லாரும் கருப்பசாமியை கூப்பிடுங்க. இந்த ஏழைகளுக்கு பணம் கொடுப்போம் நம்ம.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருளாட்சி சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
கூப்பிடுங்க. இந்தாப்பா, குபேர சம்பத்தாக உனக்கு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ஒரு வீடும் அமைச்சு தருவேன். சந்தோஷம். நல்லா இருங்க மக்களே, சந்தோஷம். உன்னத கவி சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் தேராகுமா? ஏண்டா கவலைப்படுற? நான் இருக்கேன், தைரியமா இரு. சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே.